செய்தி பார்வைகளோடு இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு தான் Yathu black YouTube ஃபேஸ்புக்கை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. பேரிடர் நிவாரணம் யாழ் மாவட்டத்தில் நடந்த பாரிய மோசடி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. ஆசிரியர்கள் அதிபர்களுக்கான நிவாரணம் அரசுக்கு பரந்த கோரிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. மரணப்பிடியில் 197 குழந்தைகள், விந்தணு தானம் செய்தவருக்கு இருந்த ரகசிய புற்றுநோய் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. ஆசிரியர்கள் அதிபர்களுக்கான நிவாரணம் அரசுக்கு பரந்த கோரிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பெற்றுள்ள கடன்கள் தொடர்பில் நிவாரண வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி இலங்கையினுடைய ஆசிரியர் சங்கம் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அனர்த்த நிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அடிப்படையில லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சினுடைய செயலாளர் தெரிவித்திருக்கிறாராம். பிள்ளைகள் தொடர்பில் தற்போது 25,000 ரூபாய் பணத்தை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது சுரசா காப்புறுதி முறைமை நடைமுறைப்படுத்தப்படுகிறது எனவும் அதனூடாக பிள்ளைகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் எனவும் ஆனால் அதனூடாக பிள்ளைகளுக்கு கிடைக்கும் நிவாரணங்கள் குறித்து தெளிவுபடுத்தப்படவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கடன்களை பெற்றுள்ளனர், சிலர் உயிரிழந்தும் உள்ளனர். எனவே அவர்கள் பெற்றுள்ள கடன்கள் தொடர்பில் ஏதேனும் ஒரு சலுகை அடிப்படையிலான முறையில் செயற்படுத்தப்பட வேண்டும் எனவும் அரசாங்கம் தலையிட்டு கடன்களை ரத்து செய்வதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார்கள். பேரிடர் நிவாரணம் யாழ் மாவட்டத்தில் நடந்த பாரிய மோசடி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. டித்வா பேரிடரில் அழிவடைந்த வீடுகளுக்காக வழங்கப்பட்டுள்ள நிதி கணிப்பீட்டில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஊழல் நடந்துள்ளதாக பிவித்துருஹெல உறுமய கட்சியினுடைய தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். டித்வா பேரிடரில் அழிவடைந்த வீடுகள் தொடர்பில் எடுக்கப்பட்ட கணிப்பீட்டின்படி யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய செயலாளரின் கையொப்பத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் நெடுந்தீவு பிரதேசத்தில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் குளறுபடி நடந்துள்ளதாகவும் நெடுந்தீவு பிரதேசத்தில் 1216 வீடுகள் அழிவடைந்துள்ளதாகவும் 304 லட்சம் தேவைப்படுவதாக கணக்கிடப்பட்டிருக்கிறதாம். ஆனால் 2025ஆம் ஆண்டினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பிரகாரம் 893 வீடுகளே காணப்படுகிறது எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் எவ்வாறு 1216 வீடுகள் அழிவடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட முடியும் எனவும் இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்தில் 893 வீடுகளை இருந்துள்ளது எனவும் இது எப்படி டிசம்பர் மாதம் 1216 வீடுகளாக அதிகரித்தது எனவும் நெடுந்தீவு மக்கள் தீவுகளை விட்டு நகரங்களுக்கு குடிபெயர்வது ஒரு வழமையாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
மேலும் அதை அண்டிய பிரதேசங்களான வேலணை பிரதேசத்தில் 544 வீடுகளை அழிவடைந்துள்ளதெனவும் 2025ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பிரகாரம் 4379 வீடுகள் உள்ளன எனவும் காரைநகரில் 2025ஆம் ஆண்டினுடைய கணக்கெடுப்பின்படி 3527 வீடுகள் இருந்த நிலையில் 668 வீடுகள் டித்வா பேரிடரால் அழிவடைந்துள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு நல்லூரில் 791 வீடுகள் அழிவடைந்துள்ளதெனவும் மொத்த வீடுகளின் எண்ணிக்கை 18,614 ஆகும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏனைய பிரதேசங்களின் நிலைமை இவ்வாறு இருக்கும் நிலையில் நெடுந்தீவு கணக்கெடுப்பின் இலக்கங்களில் குளறுபடி இருப்பதனாலேயே எமக்கு சந்தேகம் எழுந்துள்ளதெனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். நெடுந்தீவில் அனைத்து வீடுகளும் அழிந்துள்ள நிலையில் இருந்ததை விட அதிகரித்தது எப்படி எனவும் இந்த ஊழலை அரசாங்கம் அறிந்து கொள்வதற்கு முன் நாம் கண்டுபிடித்துள்ளோம் எனவும் இதை ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு தெரியப்படுத்துகிறோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். மரணப்பிடியில் 197 குழந்தைகள், விந்தணு தானம் செய்தவருக்கு இருந்த ரகசிய புற்றுநோய் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. புற்றுநோய் அபாயத்தை அதிகப்படுத்தும் அரிதான மரபணு பிறழ்வை கொண்டிருந்த ஒரு விந்தணு தானம் அளிப்பவர் ஐரோப்பா முழுவதும் குறைந்தது 197 குழந்தைகளுக்கு தந்தையாகியுள்ளாராம். இந்த பிறழ்வு கொண்ட விந்தணுவை பயன்படுத்திய குடும்பங்களுக்கு சர்வதேச அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் விந்தணு தானத்தில் உள்ள வரம்புகள் மற்றும் பரிசோதனை நடைமுறைகள் குறித்து கேள்விகள் எழுந்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த அனாமதேய தானம் அளிப்பவர் தான் பிறப்பதற்கு முன்பே மரபணுவில் புற்றுநோயை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் பிறழ்வை கொண்டிருந்தார் எனவும், தானமளிப்பவர் ஆரோக்கியமாக இருந்தாலும் அவரது விந்தணுக்களில் 20% வரை இந்த ஆபத்தான மாறுபாட்டை கொண்டிருந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இது அவர்களுக்கு வாழ்நாளில் 90% வரை புற்றுநோயை உருவாக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது எனவும், குறிப்பாக குழந்தை பருவத்திலேயே புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் எனவும் கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட 67 குழந்தைகளில் 23 குழந்தைகளுக்கு மாறுபாடு உள்ளது எனவும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அவர்களில் 10 பேருக்கு ஏற்கனவே புற்றுநோய் இருப்பதும் கண்டறியப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சில குழந்தைகள் இளம் வயதிலேயே இறந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. டென்மார்க்கின் ஐரோப்பிய விந்தணு வங்கி இந்த விந்தணுவை 17 ஆண்டுகளாக விநியோகித்துள்ளது எனவும் கூறப்படுகிறது. இந்த விந்தணு 14 நாடுகளில் உள்ள 67 கருவுறுதல் மருத்துவமனைகளால் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பிய விந்தணு வங்கி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தங்களுடைய வருத்தத்தை தெரிவிப்பதாகவும், பிரச்சனையை கண்டறியப்பட்டதுடன் தானமளிப்பவரின் விந்தணுவை பயன்படுத்துவதை உடனடியாக தடுத்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் தாங்கள் சிகிச்சை பெற்ற மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள்.